அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு நம்ம எல்லோருக்குமே பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு நம்ம லைலத்துல் கதருடைய இரவு இன்னும் சிறந்த வியாழக்கிழமை இரட்டிப்பு பலன் கொண்ட ஒரு நாளில் இருக்கோம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம இன்றைக்கு எல்லோருமே எதிர்பார்க்கறது லைலத்துல் கதருடைய இரவு அப்படின்னு, அதோடு சேர்த்து துஆ கபூல் ஆகக்கூடிய வியாழக்கிழமையும் நமக்கு சேர்த்துருக்கு. அதனால் இந்த இரவில் நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு தருவான். எனவே உங்களுடைய துஆக்களை அதிகப்படுத்துங்க. உங்களுடைய தேவைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் முறையிடுறதுக்கு இந்த நாளை விட சிறந்த நாள் நமக்கு கிடைக்காது. எனவே இன்றைக்கு மக்ரிப்ல இருந்து நீங்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களால் முடிஞ்ச அளவிற்கு அமல்களுக்கு நேரத்தை ஒதுக்குங்க. அதற்கு முன்பாகவே உங்களுடைய வேலைகளை எல்லாமே முடிச்சு வச்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் மக்ரிப்ல இருந்து நீங்கள் ஃபஜர் வரைக்கும் உங்களால் எந்த அளவு அமல் செய்ய முடியுமோ அமலுக்காக நேரத்தை ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வருடம் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். உங்களோட ஆயுசு முழுக்கவும் நீங்கள் சந்தோஷமாக வாழலாம். நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறீங்களோ இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த நாள் நமக்கு ரொம்ப சாதாரணமான நாளே கிடையாது. ஏன்னா லைலத்துல் கத்ருடைய இரவு அப்படிங்கிறது நமக்கு நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய இரவு. அது மட்டும் கிடையாது, நம்முடைய பாவங்கள் அனைத்தையுமே மன்னிக்கக்கூடிய ஒரு இரவு. இந்த இரவுல யார் பாவ மன்னிப்பு கேட்குறாங்களோ அல்லாஹ் தாலா அவங்கள இன்று பிறந்த பாலகனை போல நம்மளை தூய்மையான ஒரு அடியாராக மாத்துறான். நம்மக்கிட்ட ஒரு பாவம் கூட மிச்சம் இருக்காது. அதற்கு பிறகு நம்ம கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் மறுப்பானா என்ன? எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இரவுல அதிக அளவு அமல் செய்யுங்க. அதிக அளவு துஆக்களை கேட்க மறந்துடாதீங்க. ஏன்னா இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே நிறைய தேவைகள் இருக்குது. தேவையில்லாத மனுஷங்க கிடையாது. ஏன்னா ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலையில தான் வாழ்ந்துட்டுருக்கோம். ஏன்னா நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க எல்லோருக்குமே அல்லாஹ் நீண்ட ஆயுளை கொடுத்தான். அந்த அளவுக்கு தான் குறைஞ்ச தேவையை கொடுத்துருந்தான், குறைந்த சோதனையை கொடுத்துருந்தான். ஆனால் இன்றைக்கு வாழக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் ஆயுசு கம்மி பண்ணிட்டான். எல்லோருக்குமே ஆயுள் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் முந்தி இருந்தவங்க பண்ணக்கூடிய அந்த ஒரு அமலுக்கு கிடைச்ச நன்மையை விட அல்லாஹ் நம்ம செய்யக்கூடிய அமல்களுக்கு நன்மைகளை அதிகப்படுத்துகிறான். ஏன்னா நமக்கு ஆயுள் குறைவு இல்லையா? முந்தைய காலத்தில் எப்படி வாழ்ந்தாங்க? 1000 ஆண்டுகள், அதற்கப்புறம் 200, 300 இந்த மாதிரி வாழ்ந்தாங்க. ஆனால் நம்ம காலத்தில் 100 வயசு அப்படிங்கிறது நடக்காத ஒரு விஷயமா இருக்குது. இன்னும் 80 வயது அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம், 60 தாண்டறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் அல்லாஹ் நமக்கு நற்பாக்கியங்களை வாரி வழங்குறான். ஏன் அப்படின்னா நம்ம முஹம்மதுடைய கூட்டத்தினர். அல்லாஹ் நம்மளை கண்ணியப்படுத்துகிறான். ஏன்னா சொர்க்கத்தில் முதல்ல நுழைய போகிற கூட்டம் யார்? நம்ம தான்.
முஹம்மது நபியோட கூட்டம்தான் முதல்ல போகக்கூடிய ஒரு கூட்டம். அப்படி இருக்கும்போது அல்லாஹ் தஆலா எவ்வளவு கண்ணியத்தையும் மரியாதையும் நமக்கு கொடுக்குறான் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இன்றைக்கு நம்மள பலருமே சோதனையில் வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் அல்லாஹ்வை மறந்துடுறோம். ஆனால் இந்த சோதனை நம்ம எல்லோருக்குமே நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழி அப்படிங்கிறத யாருமே நீங்கள் மறக்காதீங்க. நமக்கு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சோதனை எல்லாமே நம்ம அதிக அளவு நன்மைகளை சம்பாதிக்கணும் அப்படிங்கிறனால தான் அல்லாஹ் கொடுக்குறான். ஆனால் இதை நம்ம அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்காம மனுஷங்க கிட்ட போய் தேடுவோம். எனக்கு இந்த சிரமம் இருக்குது, இன்றைக்கு நான் இவங்களை போய் பார்த்தா எனக்கு இந்த வழி கிடைச்சிருமா, எனக்கு இந்த பணம் கிடைச்சிருமா, எனக்கு இந்த பிரச்சனை தீந்துருமா அப்படின்னு தான் நம்ம தேடி ஓடிட்டுருக்கோம். ஆனால் எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்கிற, எல்லாத்தையுமே கொடுத்துட்ருக்கிற அல்லாஹ்கிட்ட நம்ம கேட்கறதுக்கு தயங்குறோம். ஆனால் இன்ஷா அல்லாஹ் இன்றைய நாளை மட்டும் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ஆயுசு முழுக்க நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா இந்த இரவு நமக்கு திரும்ப கிடைக்குமான்னு தெரியாது. ஆனால் இந்த ஒரு இரவு நமக்கு கபூலானாலே நமக்கு நீண்ட ஆயுள் இருந்தால் கூட இதில் அல்லாஹ் நமக்கு கபூல் ஆக்கிட்டா அப்படின்னா நம்ம ஆயுசு முழுக்க நம்ம எப்படி வாழணும்னு நினைக்கிறோமோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம வாழலாம். ஏன்னா இந்த இரவு விதியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு இரவு. அல்லாஹாலா இந்த இரவுல நம்முடைய விதியை மாற்றி எழுதுறான். அதனால தான் அல்லாஹாலா கண்ணியம் நிறைந்த வானவர்களை இந்த நாளில் பூமிக்கு அனுப்புகிறான். அவங்க நமக்காக துஆ செய்கிறாங்க. அவங்க நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்காகவும் துஆ கேட்குறாங்க. இன்னும் அந்த நேரத்தில் நம்ம அல்லாஹுவை நினைக்கக்கூடிய ஒரு அடியாராக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க ரொம்ப சந்தோஷமாக அல்லாஹ்விடத்தில் போய் சொல்லுவாங்க, நம்மளுடைய விதி நல்ல விதியாக மாற்றி எழுதப்படும். இன்னும் இந்த நேரத்தில் நம்ம ஒரு துஆவை கேட்கக்கூடியவங்களாக இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய துஆவை வானவர்கள் அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்வாங்க. இன்றைக்கு நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் துஆ செய்யுங்கன்னு கேட்குறோம். ஆனால் இன்றைக்கு வானவரை அல்லாஹாலா பூமிக்கு இறக்குறான். அதுவும் ஏராளமான வானவர்கள், நம்ம கணக்கில் எண்ண முடியாத அளவிற்கான வானவர்களை அல்லாஹாலா பூமிக்கு இறக்குறான். நம்ம எல்லோருமே கேட்கக்கூடிய துஆக்களையும் அவங்க எடுத்துட்டு போவாங்க. ஒரு அடியாரை கூட அவங்க விட்டு வைக்க மாட்டாங்க இல்லையா? எனவே அந்த நேரத்தில் நம்ம எல்லோருமே நல்ல அமல் செய்யக்கூடியவங்களா நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் இந்த இரவில் தான் நமக்கு இந்த வருஷத்துக்கு கொடுக்கக்கூடிய ரிஸ்க் என்ன, இந்த வருஷத்தில் நமக்கு ஆயுள் எப்படிப்பட்டதாக இருக்குது, நமக்கு கொடுக்கக்கூடிய சோதனைகள் என்ன, நமக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகள் என்ன, நமக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷம் நிம்மதி இதெல்லாமே என்ன அப்படிங்கிறது எழுதப்படுது. இந்த இரவில் நம்ம எல்லோருமே அமல் செய்யணும். இந்த இரவில் அல்லாஹ்விடத்தில் அதிக அளவு இஸ்திக்பார் செய்யுங்க, அதிக அளவு அல்லாஹுக்கு நன்றி சொல்லுங்க, அதிக அளவு அமல் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய துஆவை கேட்க மறந்துடாதீங்க. அதுலேயும் இன்றைக்கு நம்ம எல்லோருமே லைலத்துல் கத்ருடைய இரவில் செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல் அப்படின்னா அது இந்த சூறாவை ஓதுறது தான். அது என்ன சூறா அப்படின்னா சூரத்துல் ஃபஜ்ர். இந்த ஃபஜ்ர் சூறாவில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். இந்த சூறாவில் தான் அல்லாஹ் தாலா லைலத்துல் கதருடைய இரவை பற்றி நிறைய விஷயங்களை தெரிவிக்கிறான். அதாவது விடியற்காலையின் மீது சத்தியமாக, 10 இரவுகளின் மீது சத்தியமாக, இரட்டையின் மீது ஒற்றையின் மீது சத்தியமாக, செல்கின்ற இரவின் மீது சத்தியமாக, இதில் அறிவுடையோருக்கு சத்தியம் இருக்கிறதல்லவா அப்படின்னு நிறைய விஷயங்களை அல்லாஹ் தாலா நமக்கு தெரியப்படுத்துகிறான். எனவே இந்த சூறாவை நம்ம இந்த இரவில் நம்ம ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமல். ஆனால் இந்த சூறாவினுடைய சிறப்புகளை பற்றி நம்மள பலருக்குமே தெரியாது. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கு இரவில் நீங்கள் இந்த வருஷத்தில் எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்களோ, எப்படிப்பட்ட மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிகழணும் அப்படின்னு விரும்புகிறீங்களோ, உங்களுடைய தலையெழுத்து எப்படி மாறணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீயத்து வச்சுக்கிட்டு அல்லாவே எனக்கு இதை இன்றைக்கு இரவில் கொடுத்துடு, எனக்கு இந்த வருஷத்தில் எனக்கு இந்த சூழ்நிலையை மாற்றி கொடு, எனக்கு இந்த விஷயத்தை கொடு, எனக்கு இந்த பொருளை கொடு, எனக்கு இந்த வீட்டை கொடு, எனக்கு இந்த மனுஷங்களை கொடுத்துரு, எனக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழணும், வாழ்க்கை துணையை கொடுத்துரு, நல்ல வேலையை கொடுத்துரு, நல்ல செல்வத்தை கொடு, சிறந்த கண்ணியமான மரியாதையான ஒழுக்கமான ஈமானான ஒரு வாழ்க்கையை கொடு அப்படின்னு நீங்கள் எதை மனசில் நியத்து வச்சுக்கிட்டாலும் சரி, இந்த சூறாவை நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் ஓதுங்க. அதாவது இந்த சூரா ஃபஜரை நீங்கள் 10 முறை ஓதணும். சூரா ஃபஜர் 30 வசனங்களை கொண்ட ஒரு சிறிய சூறா தான் இது. 30வது ஜுசூரில் இடம்பெற்றிருக்கு. நம்மள பலருக்கும் தெரியும், இன்னும் பலருக்கும் தெரியாமலும் இருக்கலாம். இன்னும் அரபி ஓத தெரியாதவங்களுக்காக நீங்கள் கவலையே பட தேவையில்லை. உங்கள் எல்லோருக்காகவுமே தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே அதை பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இந்த சூறாவை நம்ம எப்படி ஓதனா இன்னும் சிறந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது இந்த சூரா ஃபஜரை நீங்கள் மக்ரீபுக்கு பிறகு அல்லது இஷாவுக்கு பிறகு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் இந்த சூறாவை 10 முறை ஓதணும். அதாவது சூரா ஃபஜரை 10 முறை. ஒரு முறை நீங்கள் ஃபஜரை முடிச்சிட்ட பிறகு சூரா கதிர் இருக்கு இல்லையா, இந்த கதிர் சூறாவை நீங்கள் 10 முறை ஓதிக்கணும். அதாவது ஒரு முறை சூரா ஃபஜர், சூரா கதிர் 10 முறை. இப்படி தான் நீங்கள் 10 முறையும் சூரா ஃபஜரை முடிக்கணும். அதாவது சூரா ஃபஜரை 10 முறை தான் ஓத போகிறோம். ஆனால் சூரா கதிரை நம்ம 100 முறை ஓதி முடிக்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப மகத்துவமான ஒரு அமல். ஏன்னா சூரா கதிரில் என்ன இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அல்லாஹ் தாலா லைலத்துல் கதிருடைய இரவை பற்றி சொல்லக்கூடிய ஒரு சூறா தான் இந்த சூறாவும். இந்த 2 சூறாவையும் நம்ம இந்த இரவில் ஓதுறது தான் ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு அமல். இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு நீங்கள் ஓதி பாருங்கள், நாளைக்கே உங்களுடைய தலை விதியை கூட அல்லாஹ் தாலா மாற்றி எழுதுவான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இந்த இரவில் கேட்கக்கூடிய எந்த ஒரு துவாவுமே உங்களுக்கு மிஸ் ஆகாது. ஏன்னா இன்றைக்கு விதியை மாற்றி எழுதக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. அதுவும் இந்த மகத்துவமான சூறாக்களை ஓதிட்டு நீங்கள் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இந்த 2ல் ஒன்றை நீங்கள் செஞ்சாலே உங்களுக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா ரெண்டுமே ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு சூறா. அதுவும் இன்றைக்கு இரவில் நம்ம எல்லோருமே கட்டாயமாக ஓதக்கூடிய ஒரு சூறா தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் ஓதி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் நம்ம எல்லோருடைய வாழ்க்கையுமே மாறும். ஏன்னா நம்ம எல்லோருமே மாற்றத்தை எதிர்பார்த்து தான் நம்ம ஓடிட்டு இருக்கோம். யாருக்குமே சோதனை இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களை எல்லோருக்குமே சோதனை இருக்கும். அதே போல் எனக்கும் நிறைய சோதனைகள் இருக்கும். நம்ம எல்லோருமே சோதனையிலிருந்து வெளி வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் நெருங்கணும். அதுவும் இந்த இரவை நம்ம யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. எனவே உங்களுக்கு எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் அதை எல்லாமே தூக்கி போட்டுட்டு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இஷாவுக்கு பிறகு நீங்கள் நல்ல அமல்களை அதிகப்படுத்துங்க. தனிமையில் இருங்க. ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கு சேர்ந்து தொழுகிறோம், சேர்ந்து அமல் செய்கிறோம் அப்படிங்கிற பேரில் நிறைய பாவத்தை தான் சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மற்றவங்கள பற்றி பேசிட்டு கிடப்பாங்க. ஆனால் இந்த இரவில் நீங்கள் அவங்கவுங்க வீட்டில் இருந்து தனிமையில் இருந்து உங்களால் எந்த அளவு அமல் செய்ய முடியுதோ அதுதான் சிறந்த ஒரு அமல் அப்படின்னு நான் சொல்வேன். இது நான் சொல்கிறது கிடையாது, நிறைய ஹதீதுகளில் காணப்படுது. ஏன்னா தனிமையில் நம்ம இருந்து அல்லாஹ்வை நினைக்கிறதுக்கும் ஒரு கூட்டத்தில் சேர்ந்து நினைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இன்னும் தனிமையில் இருந்து அல்லாஹ்வை நினச்சி ஒரு சொட்டு கண்ணீர் நம்ம விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக மறுமை நாளில் அல்லாஹ் நமக்காக நிழல் தருவேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறான். அதனால் தனிமையிலிருந்து செய்யக்கூடிய அமல் தான் சிறந்த அமல். எனவே லைலத்துல் கத்ருடைய இரவில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தனிமையில் இருந்து அமல்களை செய்யுங்க. நீங்கள் அது சின்ன அமல் செஞ்சாலும் சரி, அதற்கெல்லாம் நிறைய நற்பாக்கியங்களை கொடுப்பான். இன்னும் தனிமையில் இருந்து நீங்கள் துவா கேளுங்க, அதுதான் உங்களுக்கு சிறந்த துவா. அந்த துவா எந்த துவாவுமே மிஸ் ஆகாது உங்களுக்கு. நீங்கள் எழுதி வச்சு நீங்கள் கேட்டால் கூட அத்தனை துவாவையும் எல்லாம் உங்களுக்கு கபூல் ஆக்கி தருவான். எனவே இன்றைய இரவில் இன்ஷா அல்லாஹ் தனிமையில் இருந்து இந்த 2 சூறாக்களையும் நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் ஓதிட்டு அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் எவ்வளவு துவாவை கேட்கணுமோ, 2 மணி நேரம் 3 மணி நேரம் நீங்கள் துவாவை கேட்டாலும் நீங்கள் கேளுங்க, அதுவும் உங்களுக்கு நன்மை தான், அதுவும் ஒரு அமல் செய்யக்கூடிய நற்கூலி தான் கிடைக்கும். எனவே யாருமே மிஸ் பண்ணாதீங்க. தேவையானதை கேட்கக்கூடிய நாள் இந்த நாள். அதுலேயும் நமக்கு மகத்துவமான லைலத்துல் கத்ர், இன்னும் துஆ கபூல் ஆகக்கூடிய வியாழக்கிழமை, இரண்டையும் சேர்த்து அல்லாஹ் நமக்கு இன்றைக்கு கொடுத்துருக்கான். அல்ஹம்துலில்லாஹ், இது போல ஒரு சிறந்த நாள் நமக்கு திரும்ப கிடைக்குமா அப்படின்றது நமக்கு தெரியாது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நாளை நம்ம எல்லோருமே பயன்படுத்திக்கணும். இன்னும் எல்லா மக்களுக்காகவுமே துஆ கேட்குறத நீங்கள் மறந்துடாதீங்க. உங்கள் எல்லோருக்காகவும் நான் துஆ கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். அதே போல் எனக்காகவும் நீங்கள் எல்லோருமே துஆ செஞ்சுக்கோங்க இந்த நாளில். ஏன்னா மற்றவங்களுக்காக நம்ம கேட்கக்கூடிய துஆ தான் கண்டிப்பாக நமது துஆவை அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்லும். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. எல்லா மக்களுடைய சிரமங்கள் நீங்கணும், எல்லாருடைய தேவைகள் கபூல் ஆகணும்னு எல்லாருமே துஆ செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். நானும் உங்கள் எல்லோருக்காகவுமே இன்றைய தினத்தில் நான் துஆ செய்கிறேன். துஆவை நம்ம இன்றைக்கு அதிகப்படுத்தி கொள்ளணும். எனவே இந்த சிறந்த 2 சூறாக்களையும் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.